NEWS4 RAIS news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரங்கள் மற்றும் இடைவேளை நேரங்கள் மாற்றப்பட்டுள்ளன. அதன்படி பாடசாலைகள் காலை 7:30 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை நடைபெறும். மேலும் 2 இடைவெளிகளை வழங்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து பாடசாலை நேரம் ஒரு நாளைக்கு 50 நிமிடங்கள் அதிகரிக்கும் என்பதால் மாணவர்களால் அதை தாங்க முடியாது. எனவே தினமும் காலை 10:10 மணி முதல் காலை 10:30 மணி வரை மற்றும் மதியம் 12:10 மணி முதல் மதியம் 12:20 மணி வரைக்கும் 2 இடைவெளிகள் வழங்கப்பட உள்ளதாக தேசிய கல்வி நிறுவனத்தின் உதவி பணிப்பாளர் நாயகம் டாக்டர் அசோகோடி சில்வா தெரிவித்துள்ளார். அத்துடன் வகுப்பு நேர அட்டவணைகள் மாற்றப்பட்டுள்ளன. அதன்படி காலை 7:40 முதல் 8:30 மணி வரை, காலை 8:30 மணி தொடக்கம் 9:20 மணி வரை, காலை 9:20 தொடக்கம் 10:10 மணி வரை, காலை 10:30 தொடக்கம் 11:20 வரை, காலை 11:20 தொடக்கம் மதியம் 12:10 மணி வரை மற்றும் மதியம் 12:20 தொடக்கம் 1:10 மணி வரை, பிற்பகல் 1:10 தொடக்கம் 2 மணி வரை நேரங்கள் மாற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஹம்பாந்தோட்ட நீதவான் நீதிமன்றம் இன்று இந்த பிடியாணை உத்தரவினை பிறப்பித்துள்ளது. ஹம்பாந்தோட்டை நீதிமன்றில் நாமலுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ள நிலையில் இன்று நீதிமன்றத்தில் அவர் முன்னிலையாகாத காரணத்தினால் இந்த பிடிவிராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிரபல்யமான பெண்கள் பாடசாலையொன்றில் 9ஆம் வகுப்பு மாணவிகள் 5 பேர் போதை மாத்திரை பயன்படுத்திய நிலையில் மருதானை போலீசாரால் மாணவிகளை அழைத்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மாணவிகளில் 2 மாணவிகளே இந்த போதைப்பொருள் மாத்திரைகளை மட்டக்குளிய பிரதேசத்துக்கு சென்று அங்கு ஓர் நபரிடம் அடிக்கடி வாங்கி பாடசாலைக்கு கொண்டு வருவதாகவும் விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. மேற்படி மாணவிகள் 2 குளிசைகள் பின்னர் 3 குளிசைகளை பாடசாலையின் கழிவறைக்கு சென்று இதை அருந்துவது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் பாடசாலையின் அதிபர் மருதானை போலீசாருக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்து முறைப்பாடு செய்துள்ளார். பாடசாலைக்கு விரைந்த போலீசார் மாணவிகள் 5 பேரையும் அழைத்துச் சென்று விசாரணைகளை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.